தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பின் வாயிலாக என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஆறும் ஊரும். ஊர் என்ற ஒன்று இருந்தாலே அங்கு ஆறு என்ற ஒன்று இருக்க வேண்டும். ஆறுதான் அந்த ஊருக்கு உண்மையான அழகு. அதனால்தான் ஆறில்லா ஊருக்கு அழகுபாழ் என்று நல்வழி எனும் நூலில் ஔவை பாடியுள்ளார். அகிரணையாக இருந்த மனித சமுதாயத்தை உயர்திணையாக மாற்றியது ஆறுகள்தான். தனக்கான ஒரு நிலையான வாழ்க்கையை மனிதன் கட்டமைத்து கொண்டது ஆற்றங்கரையோரம்தான். அதனால்தான் உலக நாகரிகங்கள் அனைத்தும் நதிக்கரை நாகரிகமாகவே உள்ளன. தாமிரபரணியின் ஆற்றங்கரையில் கிடைத்த முதுமக்கள் தாழியில் இருந்து உமி நீக்கப்பட்ட நெல்லினை கரிமம் நீக்கி பார்த்தபோது அதன் வயது ஏறக்குறைய மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு ஆண்டுகள் என தெரிய வந்துள்ளது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பொருணை ஆற்றங்கரையில் வளமான நாகரிகத்தை தமிழர்கள் கட்டி எழுப்பியிருப்பது கண்கூடாக தெரிகிறது. உழுது பயிர் செய்யவும் உணவை சமைத்து உண்ணவும் நீர் வேண்டும். அதனால்தான் தன் வாழ்விடத்தை ஆற்றங்கரையோரம் அமைத்து கொண்டது மானுட சமுதாயம். ஊருக்கு மட்டுமல்ல, இந்த உலகிற்கே அழகு தந்தது, அடையாளத்தை தந்தது எவையென்றால் அவைகள் ஆறுதான்.
இரு கரைகளுக்கு இடையே
ஓடும் நீர்ப்பரப்பையே ஆறு என்பர். அறு என்ற சொல்லே ஆறு என்றானது. தனக்கான வழியை தேடி தரையை அறுத்து கொண்டும் காடு முதலானவற்றை ஊடறுத்தும் கொண்டும் செல்வதால் இப்பெயர் பெற்றது. உலக உயிர்கள் வாழவும் நெடுந்தூர பயணத்தை நீர்வழி மூலம் செய்யவும் வழி ஏற்படுத்தி தந்தமையால் ஆறு என்ற சொல்லுக்கு வழி என்ற பொருளும் உண்டானது. ஒரு நாட்டின் உண்மையான வளமே ஆறுகள்தான். ஆறுகள் இல்லாத நாடு பாலைவனமாகத்தான் இருக்க முடியும். இந்த உலகம் பசுமையாக இருக்க வேண்டுமா, பாலைவனமாக இருக்க வேண்டுமா என்பதை நிர்ணயிப்பது ஆறுகள்தான். தமிழ்நாட்டின் வளத்தை பாடும்போது ஆறுகளால் தான் தமிழ்நாடு வளமாக இருக்கிறது என்று கூறுகின்றான் பாரதி. முண்டாசிக்கவியின் ஒரு பாடல், காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவி ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு என்று ஆற்றினுடைய பெருமையை அழகாக தந்தான் முண்டாசுக்கவி. தமிழ்நாடு செழிப்பாக இருப்பதற்கு காரணம் காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, பொருணை உள்ளிட்ட ஆறுகள் பாய்வதால் தான் என்கின்றான் பாரதி. இயற்கையாகவே ஓர் ஆற்றை நம்மால் உருவாக்க முடியாது. ஆனால் அந்த ஆற்றை அழிக்காமல் இருக்க நம்மால் முடியும் அல்லவா? அதனாலே ஆறு ஊருக்கு அழகு என்பதை கருத்தில் கொண்டு ஆறுகளை அவலப்படுத்தாமல் அசிங்கப்படுத்தாமல் பாதுகாப்போம். அதன் மூலம் அடுத்த தலைமுறையும் பாதுகாப்போம். தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பினை உங்களது கைபேசியில் பதிவிறக்கம் செய்யுங்கள். உங்கள் நண்பரோடு பகிருங்கள். கனிவான விருப்பத்தை தெரிவியுங்கள்.